ஹலோ வீவாஸ், கிரகங்களுடைய மாற்றமானது மனிதனுடைய வாழ்க்கையில பல ஏற்ற இறக்கங்களை கொடுக்கக்கூடிய வகையில அமையலாங்க. அதாவது நவ கிரகங்கள் மொத்தம் ஒன்பது இருக்குங்க. அதுல எந்த கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி ஆனாலுமே அதன் மூலமாக மனிதனுடைய வாழ்க்கையில பல முக்கியமான தாக்கங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அது சிலருக்கு நல்லதாக இருக்கலாம், சிலருக்கு பிரச்சனையாக கூட அமையலாங்க. ஸோ அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜூன் மாதத்துல செவ்வாயுடைய பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. இதன் மூலமாக ஒரு குறிப்பிட்ட மூணு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. அந்த ஒரு மாற்றங்களானது நல்லதை செய்ய போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது கெடுதல்களை அவங்களுக்கு கொடுக்க போகுதா என்பது குறித்த தகவலை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அந்த மூணு ராசிக்காரர்கள்ல நீங்க இருக்கிறீர்களா? நீங்க இனி எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது நவ கிரகங்களுடைய தளபதியாக செவ்வாய் பகவான் இருப்பாரு. இவர் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை, வீரம், விடாமுயற்சி, வலிமை உள்ளிட்டவைகளுக்கு காரணமாகவே இருப்பாரு. மீன ராசியில பயணம் செய்து வருகின்ற செவ்வாய் பகவான் வருகின்ற ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி அன்று தனது சொந்தமான ராசியான மேச ராசிக்குள்ள நுழைய போகிறார். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறமேட்டு மேச ராசிக்கு செவ்வாய் பகவான் வரப்போகிறார். இதன் மூலமாக தான் ஒரு குறிப்பிட்ட மூணு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான பலன்களை பெற்றுக்கொள்ள போகிறார்கள். அந்த மூணு ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேச ராசி, மகர ராசி மற்றும் சிம்ம ராசி. இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் இனி வரப்போகின்ற நாட்கள் செவ்வாயின் மூலமாக நல்லதானது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மீண்டும் மேசத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. பொதுவாகவே ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அந்த வகையில தான் கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையில தான் தற்போது செவ்வாயுடைய பெயர்ச்சியின் மூலமாக நல்லதை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார், அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான நல்லது நடக்க போகுது, நீங்க அதற்கு எப்படி நடந்து கொண்டால் இன்னும் முழுமையான நல்லதை உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றமானது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க.
குறிப்பிட்டு சொல்லணும்னா நிதி நிலைமையில சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. கடந்த சில நாட்களாகவே மேசராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பல்வேறு விதமான தடைகளானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. அந்த தடைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய வகையில உங்களுக்கு அமைய போகிறது. இதன் மூலமாக தன்னால உங்களுடைய வருமானமானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக நீங்க வாங்கிய கடனை பார்த்தீங்கன்னா அடைத்து விடலாம். அதே போல வியாபாரத்துல எதிர்பாராத நேரத்துல நல்ல லாபமானது கை நிறைய கிடைக்க போகுதுங்க. இதன் மூலமாக நீங்க ரொம்பவே மகிழ்ச்சியில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல கைக்கு பணம் வருவதால ரொம்பவே மகிழ்ச்சியில திக்குமுக்காடுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையானது உண்டாகக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமணமானது கைக்கூடி வரக்கூடிய வகையில தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவுமே உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக தொழில் ரீதியாகவும் சரி, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் சரிங்க, அவங்க ரொம்பவே உறுதுணையாக செயல்படுவதன் மூலமாக நீங்க நினைச்சதை பார்த்தீங்கன்னா சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் மேசராசி நேயர்களுக்கு மன தைரியமானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வும் சம்பள உயர்வும் உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட போகிறது. சிறப்பான பலன்கள் உங்களை தேடி வரக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா மொத்தத்துல மேசராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ ரொம்ப நாட்களுக்கு பிறகு இந்த ஜூன் மாதத்துல மீண்டும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ராசியான மேச ராசிக்குள்ள செவ்வாய் நுழையும் போது மேசராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக மிக அற்புதமான சாதகமான பலன்களை பெற்றுக்கொள்ள போகிறார்கள். ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா உங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய முடக்க நிலைகள் சரியாகி தொழிலில் நல்ல ஒரு மாற்றமானது ஏற்படும். அதன் மூலமாக நிதி ஆதாயங்களை நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்க நிறைவேற்றி கொள்ளலாம். மொத்தத்துல மேசராசி நேயர்களுக்கு சாதகமான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு ஜூன் மாத தொடக்கத்துல இருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்துடைய ஆதரவானது முழுமையாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. சிம்மராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமாக இருந்தாலுமே அவ்வப்போது சின்ன சின்ன தடைகளும் பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டு தாங்க இருக்கிறது. இந்த ஒரு தடைகள் தான் நீங்கி நீங்க நினைச்சது நீங்க தொட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொன்னாகக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாக திட்டமிட்ட நேரத்திலேயே முடிவடையுங்க. இதுதான் உங்களுடைய ஒரு தனி சிறப்பாகவே அமைய போகிறது. மற்றவர்களிடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படுங்க. தொடர் பயணங்களால உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைய போகிறது. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நிதி நிலைமையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில சாதகமாக இருக்க போகிறது.
மேலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியை சிறந்து விளங்குவீர்கள். ஜூன் மாதத்துல இருந்து உங்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் தைரியமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல சிம்மராசி நேயர்களுக்கு இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சியின் காரணமாக இனி உங்களுடைய வாழ்க்கையில ஒன்றொன்றாக பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஃபர்ஸ்ட் தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப வாழ்க்கையும் சரி சிறப்பாக இருக்க கொடுங்க. அதே போல ஏதாவது வெளியூர் பயணங்கள் திட்டம திட்டமிட்டு இருந்தால் அந்த பயணத்தின் மூலமாக சில சாதகமான பலன்களை பெற்றுக்கொள்வீர்கள். அதே போல நீண்ட நாட்களாகவே எதிர்பார்த்து காத்து இருந்த சில நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக கைக்கூடி வரக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. ஸோ மொத்தத்தில் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி நீங்கள் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றாக சிறப்பாக பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு அமர்த்த போகிறது. அதாவது நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களிலும் முழுமையான நல்ல பலனை பெற்று தருவதற்கு செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய மூன்றாம் கட்டமான பாதசனி நடந்துட்டு இருந்தாலுமே இந்த ஒரு செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. ஜூன் மாதம் முதல் உங்களுக்கு நிதி வசதி மற்றும் வாய்ப்புகளானது அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே அமைய போகிறது. புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே மகர ராசி நேயர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்ற ஒரே விஷயம் அப்படின்னா, நாங்க எப்போதாவது, அதாவது எங்களுக்கு தற்போது வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகமானது இருக்கா, நாங்களும் தொடர்ந்து அதற்காக முயற்சி செய்துட்டே இருக்கோம், அதுல தொடர்ந்து தடைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு தான் தற்போது வாய்ப்புகளானது தேடி வரப்போகிறது. புதிதாக வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், இது போன்ற சில புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளானது கிடைக்க கொடுங்க. மற்றவர்கள் இடத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடும். நிலம் சம்பந்தப்பட்ட தொழிலில் நல்ல லாபத்தை மகர ராசி நேயர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உணவு சம்பந்தப்பட்ட வேலைகள்ல அற்புதமான பலன்களை உண்டாக்கக்கூடிய வகையில தற்போது நேரமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் பரம்பரை சொத்துக்களால ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்துமே நீங்கி வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்க போகிறது. இந்த ஒரு தீர்ப்பின் மூலமாக எதிர்பாராத வருமானத்தையும் நீங்க கை நிறைய பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். பெற்றோர்களுடைய முழு ஆதரவுமே உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக பல நல்ல விஷயங்களை சாதிப்பீர்கள். நீங்க செய்யக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களிலும் அவங்க பக்கத்துணையாக இருப்பதன் மூலமாக இன்னுமே தன்னம்பிக்கையோடு நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் செய்துட்டு வருவீங்க. இதன் மூலமாக முழுமையான ஒரு நல்ல பலனை பார்த்தீங்கன்னா நீங்க அனுபவித்து கொள்ளலாங்க. மொத்தத்துல மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய காலமாக இருந்தாலுமே செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது ஓரளவுக்கு மகர ராசி நேயர்களுக்கு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் அவங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களுக்கு பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ராசியான மேச ராசியில நுழையக்கூடிய செவ்வாயின் மூலமாக மகர ராசி, சிம்ம ராசி மற்றும் மேச ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வு கிடைப்பதோடு தொழில் ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் குபேர யோகத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. இந்த மூணு ராசியில உங்களுடைய ராசி இருந்தா வீடியோல கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.